எல்லாம் நிறைவாகட்டும். இந்த நிகழ்ச்சிக்காக கோவை காமாட்சி ஆதீனம் 51 சக்தி பீடம் குருமகா சன்னிதானம் ஞானகுரு சாக்தஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சாமியினுடைய அருளாசியோடு கோவை காமாட்சிபுரம் ஆதீனம் இரண்டாம் குருமகா சன்னிதானம் சாக்தஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சாமியினுடைய திருக்கரங்களால்
அண்ணா செல்லு யாருண்ணா பின்னாடி போனா
இப்பொழுது
அப்படியே கொஞ்சம்
ஐயா அவர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
கிட்ட வந்துருங்க.
மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் NSP அவர்கள் தன்னுடைய மொத்த வாழ்நாளையும் விவசாயிகளுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர். விவசாயிகளுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முன்னாடி வந்து நிற்பவராக அவர் இருந்து கொண்டிருந்தார். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற விவசாயிகளுக்கு பரிச்சயமாகி அனைத்து விவசாயிகளுக்குமான ஒரு தலைவராக அவர் மிளிர்ந்தார். விவசாயத்திற்கான இலவச மின்சாரத்திலே அந்த போராட்டத்திலே அவருக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. இலவச மின்சாரத்தை வாங்கியது மட்டுமல்ல, பல கட்டங்களிலே பல நேரங்களிலே சில தொல்லைகள் அதற்கு வந்தபோது கூட உறுதியாக நின்று அந்த இலவச மின்சாரத்தை விவசாயிகளுக்கு கட்டி காத்தவர் அண்ணன் NSP அவர்கள். இப்படி முழுமையாக விவசாயிகளுக்காக பாடுபட்ட அண்ணன் NSP அவர்கள் ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெற்று சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்திற்குள்ளும் விவசாயிகளுக்காக முழுமையாக தன்னுடைய வாய்ப்பை பயன்படுத்தியவர். அவர் இருந்த காலங்களிலே பலமுறை நான் அவர் இல்லத்திற்கு வந்து சந்தித்திருக்கின்றேன். பல நேரங்களிலே அவரிடத்திலே ஆசீர்வாதம் பெற்றிருக்கின்றேன். அவருடைய கனவுகளை, ஆசைகளை அப்போது அவர் பகிர்ந்து கொள்வது வழக்கம். அதிலே ஒன்றுதான், டாஸ்மாக்கிலே பாட்டிலை வாங்கி குடிப்பவர்கள் பிறகு வயல்வெளிகளிலும் வாய்க்கால்களிலும் உடைத்து போட்டு விடுகிறார்கள். அதனால் விவசாயிகளுக்கும் மாடுகளுக்கும் சிரமம் ஏற்படுகிறது, அதிலிருந்து ஏதாவது தீர்வு வேண்டும் என்று அதையெல்லாம் பேசியிருக்கிறார். அதை நான் சட்டமன்றத்திலே பேசி இன்றைக்கு தமிழ்நாடு அரசு டாஸ்மாக்கிலே விற்கப்படுகின்ற அந்த பாட்டில்களை திரும்ப பெறுகிற திட்டத்தை செயல்படுத்தி அந்த பாட்டில்களை பல மாவட்டங்களிலே திரும்ப பெற்றிருக்கிறார்கள். செப்டம்பர் மாதத்திலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் அந்த திட்டத்தை செயல்படுத்த இருக்கிறார்கள். இதுவெல்லாம் அவரை நான் பார்த்தபோது அவர் பேசிக்கொண்டிருந்த விஷயங்கள். அதே போல தென்னை விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடையிலே கொடுக்க வேண்டும், கொடுத்தால் பாதுகாத்து விடலாம் என்று ஆதங்கத்தோடு பேசுவார். அதை இன்றைக்கு நான் சட்டமன்றத்திலே பேசி பரிச்சாத்த முறையிலே ரேஷன் கடைகளிலே தேங்காய் எண்ணெய் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் தேங்காய் எண்ணெய் கொடுக்க ஆரம்பித்தால் தென்னை விவசாயம் பாதுகாக்கப்படும். அதே போல அழுத்தமாக அவர் சொன்ன விஷயம், விவசாயிகளுடைய வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு எல்லோரும் மேடைகளிலே பேசினாலும் முயற்சிகள் எடுத்தாலும் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்க வேண்டும் என்று சொன்னால் கல் இறக்குவதற்கு அனுமதி கொடுப்பது ஒன்றுதான் விவசாயிகளை வாழ வைக்கும் என்பதிலே தீவிரமாக இருந்தார். நானும் கடந்த 3 ஆண்டுகளாக சட்டமன்றத்திலே கல் இறக்குவதற்கு அனுமதி வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்போது மகிழ்ச்சியான செய்தி, கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே என்னோடு சேர்ந்து பல கட்சிகளும் சட்டமன்றத்திலே கல் இறக்குவதற்கு அனுமதி வேண்டும் என்று பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது. கண்டிப்பாக அவர் கண்ட அந்த கனவு நனவாகிவிடும் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு வந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த மணிமண்டபம் அவரை அடையாளப்படுத்துகிறது. இந்த மணிமண்டபத்தை கட்டி அவரை நாட்டுக்கு அடையாளப்படுத்துகிற அந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரை அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் அவர் அடையாளப்படுத்தப்பட வேண்டும், மக்களால் பேசப்பட வேண்டும். அதற்கு இந்த மணிமண்டபம் கண்டிப்பாக உதவியாக இருக்கும். இது என்றைக்கு என்று பாருங்கள். நேற்றைய தினம் Kongu மண்டலத்தினுடைய 50 ஆண்டு கால கனவான அவிநாசி அத்திக்கடவு திட்டம் தமிழக முதலமைச்சரால் துவக்கப்பட்டிருக்கிறது. அந்த திட்டத்தின் மூலமாக தண்ணீர் அத்தனை 1045 குளங்களுக்கு இன்றைக்கு பாய்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தின் மூலமாக தண்ணீர் பாய ஆரம்பித்த நாளிலே இன்றைக்கு மணிமண்டபம் திறக்கப்படுகிறது. எவ்வளவு ஒரு நல்ல காரியம் என்று நினைத்து பாருங்கள். விவசாயிகளுக்காக போராடியவருக்கு விவசாயிகளுக்காக இந்த திட்டம் துவக்கப்பட்ட அந்த அடுத்த நாளிலே தண்ணீர் பாய்கின்ற நாளிலே இன்றைக்கு மணிமண்டப திறப்பு விழா நடந்திருக்கிறது. கண்டிப்பாக அண்ணன் NSP அவர்களுடைய புகழ் என்பது எப்போதுமே நிற்கும், அதை யாரும் அழிக்க முடியாது. அது அந்த புகழ் ஓங்கும் என்ற அந்த உறுதியை சொல்லி இந்த நேரத்திலே அன்னார் அவர்களுக்கு என்னுடைய புகழஞ்சலியை இந்த நேரத்திலே செலுத்துகின்றேன். நன்றி, வணக்கம். கடைசியாக தமிழ்நாடு அரசுக்கு நான் வைக்கின்ற கோரிக்கை, அண்ணன் NSP அவர்கள் விவசாயிகளுக்காக போராடியவர், சட்டமன்றத்திலே விவசாயிகளுக்காக குரல் கொடுத்தவர், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் விவசாயிகளுக்காகவே அர்ப்பணித்தவர். அப்படிப்பட்ட அண்ணன் NSP அவர்களுடைய இந்த மணிமண்டபத்திலே வருடம் ஒரு முறையாவது அரசு சார்பிலே மரியாதை செலுத்த வேண்டும். அதற்கு முதலமைச்சர் அவர்கள் பரிசீலிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் இந்த நேரத்திலே வைத்துக் கொள்கின்றேன்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.